இன்றைய அனுதின தியானம். இதோ கர்த்தர் இன்று கெபியில் உம்மை என் கையில் ஒப்புக் கொடுத்தார் என்பதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் கண்டதே. உம்மை கொன்று போட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். ஆனாலும் என் கை உம்மை தப்பவிட்டது. என் ஆண்டவன் மேல் என் கையை போடேன், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்றேன். ஒன்று சாமுவேல் இருபத்து நான்கு பத்து. பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை எதிர்த்து நிற்க இஸ்ரவேலின் எந்த போர் வீரனாலும் முடியாமல் போயிற்று. அவர்கள் கோலியாத்திற்கு பயந்தார்கள். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தருடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். ஒன்று சாமுவேல் பதினேழு பதினொன்று. தேவனுடைய அபிஷேகம் தாவீதின் மீது இருந்ததால் அவன் கோலியாத்தை ஜெயித்தான். அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்துச் சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியில் பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். இவ்விதமாக தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்து எட்டு முதல் ஐம்பது. தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்பி வந்த பின்பு ஜனங்கள் திரும்ப வரும்போதும் ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலுமிருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீதவாத்தியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அந்த ஸ்திரீகள் ஆடிப்பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். மேலும் சவுல் தாவீதை கொன்று போடும்படி தீவிரித்தான். சவுல் ராஜாவை கொன்று போடும்படியான சந்தர்ப்பங்கள் தாவீதுக்கு கிடைத்தது. சவுலை கொல்ல வேண்டும் என்ற தூண்டுதல் தாவீதோடு இருந்தவர்களிடமிருந்தும் வந்தது. ஆனால் தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கைகளை போட மாட்டேன் என்று உறுதியாய் இருந்தார். நாம் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நம்முடைய திருச்சபை அங்கத்தினர்களும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? சிந்தித்துப் பாருங்கள். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். சங்கீதம் நூற்று ஐந்து பதினைந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.